To Bhavani lifestyle welcome you. இன்னைக்கு நான் ஒரு பொருள் காட்ட போகிறேன். அதனால் வந்து சக்குன்னு கீழே வந்து உட்காந்தாச்சு. அதுக்கு முன்ன நம்ம இந்த கட்டணெல்லாம் போட்டுருவோம். நம்ம பார்க்குற பொருள் யாருக்கும் தெரியக்கூடாது, சரிங்களா? அதை மாதிரி இந்த கதுவெல்லாம் நம்ம மூடிடுவோம். கதவு பின்னாடி துணிலாம் இருக்குது, தப்பாக நினைக்காதீங்க. வீடுன்னா அப்படி தான் இருக்கும். இப்போ கபோர்டுக்குள்ளே தான் பொருள் இருக்குது. ஓப்பன் பண்ணிடலாம். கபோர்டு பாருங்கள் எப்படி கிடக்கு பாருங்கள். டன் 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 என்னோட ஜுவல்லரி கலெக்ஷன் தான் காட்ட போகிறேன். இது ஃபுல்லாக வந்து பேங்கிள்ஸ் வச்சுருக்கேன். இது ஃபுல்லாக நம்ம வந்து ஸ்டட் கம்மல், மாடல் மாடலாக கம்மல் இருக்குது. ஒன்று ஒன்றும் எத்தனை கிராமு என்ன செட்டுன்னு எல்லாம் காட்டுறேன், சரிங்களா? வெயிட் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணணும். இது ஜும்கா. பின்ன தங்கத்தில் ரெண்டு வாட்ச் இருக்குது. இது ஒரு வாட்ச் இருக்குது, இது ஒன்று இருக்குது. இது எங்கள் பெரிய பையன் வாங்கி கொடுத்தது, இது ஒரு எனக்கு வாங்கி கொடுத்தது. இதெல்லாம் எத்தனை பவுனு, எத்தனை தோலா, எப்போ வாங்கினேன் அப்படின்னு நான் உங்களுக்கு அதெல்லாம் காட்ட போகிறேன். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் நம்ம வந்து கம்மலை என்ன சொல்லுவாங்க இங்கிலீஷில், ஸ்டடு சொல்லுவாங்களா, ஏதோ சொல்லுவாங்க. வாங்க பார்க்கலாம். இவ்வளோ என்னோட கம்மல். இது என்னோட முறுக்கு செயின். இது எத்தனை பவுனு எத்தனை கிராம்னு ஃபஸ்ட்டு நீங்கள் பேட்டர்ன் பாருங்கள். அதுக்கப்புறம் பவுனு கிராமு எல்லாமே நான் சொல்லுவேன், சரிங்களா? இன்றைக்கி வந்து ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்களா, ஷாம்பு போட்டு தலை குளித்தேன். அது முடி ரொம்ப புசு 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 புசுன்னு இருக்குது, தப்பாக நினைக்காதீங்க, சரிங்களா? இந்த நைட்டி லேசாக ஒரு பக்கம் கிழிஞ்சிட்டு நான் அப்போ தான் கவனித்தேன். இப்போ வீடியோ நான் ஃபுல்லாக எடுத்துகிட்டு பின்ன அதை டிலீட் பண்ண முடியாது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? கிழிஞ்ச நைட்டியை மறைக்கிறதுக்கு இப்போ பச்சை கலர் ஷால். ஓகே, நான் உண்மையை சொல்லிட்டேன் பார்த்திட்டா உங்கள்கிட்ட போய் சொன்னால் நான் இப்போ வம்பா சிக்கிப்பேன். ஆமாம், இது பாருங்கள் பெரிய தோடு. இது வந்து நான் சாரீக்கெலாம் வேர் பண்ணுவேன். இது ரொம்ப ஆசைப்பட்டு வாங்கினது. பார்த்துக்கோங்க, என் கலெக்ஷன் பாருங்கள். பின்ன இது ஒரு கம்மல் ஜிம்கி. நம்ம ஊரில் கம்மல் ஜிம்கி சொல்லுவாங்க, இங்கே வந்து ஜும்கா சொல்லுவாங்க. இது வந்து ரொம்ப எந்த ஒரு சாரீக்கு ட்ரெஸ்ஸுக்கும் மேட்ச் ஆகும். இது ஒன்று இருக்குது. பின்ன இது ஒரு ஸ்டோன் தோடு. இது வாங்கி ரொம்ப வருஷம் ஆகுது. இல்லை ஒரே ஒரு கல் விழுந்துட்டு. இதுவும் நான் ரொம்ப ஆசைப்பட்டு ரொம்ப யூஸ் பண்ணி போட்டிருக்கேன். இப்போ எத்தனை ஜோடி காட்டிருக்கேன் ஞாபகம் வைங்க. பின்ன இந்த கம்மல்லாம் எடுத்து ரொம்ப வருஷம் ஆகுது. இதெல்லாம் போட்டு அடி அடி நடிச்சாச்சு. இது ரொம்ப எனக்கு பிடிக்கும், மாங்காய் டைப் கம்மல். எனக்கு கம்மல்லாம் மாற்றி மாற்றி போட பிடிக்கும், ரொம்ப ரொம்ப பிடிக்கும். வாரத்துக்கு ஒரு தடவை நான் பேட்டர்ன் சேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருப்பேன். இது வந்து ரிங். இது இதுவும் பாருங்கள், ஒரு ஸ்டோன் வச்சது, க்ரீன் ரெட்டு. இது ரொம்ப அழகாக இருக்கும் போட்டால், ட்ரெஸ் கூட ரொம்ப எடுப்பாக இருக்கும். இது ஒரு செட்.
இது வந்து ரொம்ப குட்டி கம்மல், ட்ரெஸ் கூடலாம் போடலாம், ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் கேட்குறீங்க எத்தனை கிராம்னு, நான் எல்லாம் கலெக்ஷன் காமிச்சிட்டு கிராம் பற்றி பேசுவோம், தோலா பற்றி பேசுவோம். இதில் வந்து கொஞ்சம் கூட கல் இல்லை, ஸ்டோன் இல்லை, வெறும் ஒன்லி ஒன்லி கோல்டு. ஓகே, இது வந்து வைர கம்மல். இதுவும் சூப்பராக இருக்கும். சாரீ கூடலாம் போட்டால் நல்லா நச்சுன்னு இருக்கும். White colour dress, white colour சாரிக்கு சூப்பராக இருக்கும். இது வந்து ஒயிட் கோல்டு, நடுவில் வந்து ஒரு பிங்க் கலர் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. இதுவும் நல்லாயிருக்கும். இந்த தோட்டில் வந்து நடுவில் வந்து ஒரு pink colour red colour stone கொடுத்துருக்காங்க. குட்டி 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 ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. தெரியுதா உங்களுக்கு கிளியரா? இதுவும் குட்டி குட்டி சூப்பராக இருக்கும். காதில் போட்டாலே இருக்கிறதே தெரியாது, அவ்வளோ அழகாக இருக்கும். பார்த்துக்கோங்க. இது வந்து வெறும் ஜிம்கா, மேலே கம்மல் வந்து இல்லை. இதுக்கு நம்ம ஏதாவது செட் பண்ணி போட்டுக்கணும். இப்படி தெரியுதுங்களா? இதுவும் அழகாக இருக்கும். இது கூட நான் கம்மல் மாற்றி மாற்றி போடுவேன். எந்த சின்ன கம்மல் பெரிய கம்மல் போடலாம், ரொம்ப அழகாக இருக்கும். இது வந்து ரொம்ப குட்டி கம்மல், சிம்பிளாக ஏதாவது போடணும் அப்படின்னு சொன்னால் ரொம்ப தெரியுதுங்களா? இப்படி இருக்குது. இதுக்கு கீழே தொங்கட்டெல்லாம் ஒன்றும் இல்லை. இதை அப்படியே சும்மா அப்படி போடுறதுக்கு பொட்டு போல். என்னோட மோர் the best குட்டி கம்மல் ஜிமிக்கி. இது வந்து எப்படி இருக்குது பாருங்கள். இப்படி வந்து பாக்ஸ் மாதிரி இருக்குது, தெரியுதுங்களா? குடை மாதிரி இருக்காது, பாக்ஸ் மாதிரி இருக்குது. இது வந்து இப்போ எடுத்தது நம்ம நினச்சிக்கோங்களேன், கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி எடுத்தது. நல்லா இருக்கா சொல்லுங்கள். பின்ன இந்த ஸ்டோன் கம்மல் ஒன்று இருக்குது, ஒன்று எங்கே காணாமல் போயிட்டு, எங்கே போயிட்டுன்னு எனக்கு தெரியாது. இப்போ எல்லாத்தையும் இப்படி எள்ளி இதில் வச்சு இப்படி மூடிடுவோம். பின்ன இது வந்து நம்ம மும்பையில் வாழணுன்னா கருமணி போட்டே ஆகணும். இல்லை எல்லாரும் சைட் அடிக்க ஆரம்பிச்சிடறான். கிளவியும் பார்க்கறதில்ல, குமரியும் பார்க்கறதில்ல. மும்பையில் கோடி கணக்கில் நம்ம சொத்து இருந்தாலும் நம்ம எப்படி நம்ம தாலி சரடுக்கு நம்ம மதிப்பு கொடுப்போம். இங்கே நம்ம வந்து கருமணி தான் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். என்ன சொல்ல, முக்கியத்தம் இங்கிலீஷ் சொல்ல தெரில. இப்போ நம்ம முறுக்கு செயின். ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு ஒரு சந்தேகம், இதுக்கு முறுக்கு செயின் ஏன் பேர் வந்தது? இது ஃபுல்லாக முறுக்கு முறுக்காக இருக்காதா? சரி, இப்போ நம்ம பேங்கிள் கலெக்ஷன் பண்ணலாம். இது வந்து ஒன்று ஒன்று இந்த கையில் ஒன்று இந்த கையில் ஒன்று போட்டால் கை நிறைஞ்ச மாதிரி இருக்கும். இது ஒரு செட், நல்லா இருக்கா? பின்ன இந்த பேங்கிள் வந்து ஒன்றே ஒன்று போட்டால் போதும், கை அப்படியே பார்க்க தக தக தகன்னு இருக்கும். ஒன்று நம்ம கையை வெட்டிட்டு போயிருமா, அப்படி இருக்கும். இந்த பேங்கிள் தான் நான் ரொம்ப ஆசைப்பட்டு எடுத்தேன். என்னன்னு தெரியல, எனக்கு இந்த டிசைன் ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருக்கா சொல்லுங்கள். ரொம்ப ஆசைப்பட்டு எடுத்தேன். எல்லாமே நான் ஜோடி ஜோடி தான் எடுப்பேன், சிங்கிளாக எடுக்க மாட்டேன். எனக்கு நிறைய வாட்சி கட்டுற பழக்கம் இல்லை. அதனால் இந்த கையில் ஒன்று இந்த கையில் ஒன்று. நான் இப்போ எப்போவுமே ரெகுலராக இப்படி தான் லாந்துவேன். கடைக்கு போனாலும் வீட்டில் இருந்தாலும் எங்கே போனாலும் ஊருக்கெல்லாம் போனால் கல்யாணத்துக்கு போனாலும் இருக்க ஜுவல்லர்லாம் அள்ளி கொடுத்து மின்னுதே மின்னுதே மின்னல் மின்னுதே அப்படின்னு நம்ம லலிதா ஜுவல்லரிஸ் மாதிரி வந்து நிற்பேன்.
பின்ன வந்து இது வந்து 4 பேங்கிள் ஒரு கையில் போட்டு பட்டு சாரி கட்டினா சும்மா நச்சுன்னு இருக்கும். நம்ம பொண்ணை விட நம்ம தான் அழகாக இருப்போம். பின்ன இந்த பேங்கிள் நம்ம சொல்லவே வேண்டாம், அவ்வளோ ஸ்டோன் இருக்குது இதில். கேப் விட்டு கேப் விட்டு பாருங்கள் இப்படி இருக்குது. இது எனக்கு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப அடிக்கடி போடுற பேங்கிள் இதுனா. இது ஒத்த பேங்கிள் இருக்குது, இது ஒத்த பேங்கிள் பாருங்கள், எப்போவுமே என் கையில் இருக்கும். 2-3 வருஷமாக போட்டிருக்கேன், அது வாட்டில் கிடக்கும். இது ஒன்று இங்கே இருக்குது. இந்த பேங்கிளை போட்டுட்டு நம்ம துணி துவைக்கலாம், பாத்திரம் தேய்க்கலாம், ஓடலாம், ஆடலாம், அரிசி இடிக்கலாம், மாவு இடிக்கலாம், ஒன்றுமே செய்யாது. ஏன்னா எந்த இடத்துலையும் ரேஷஸும் வராது, எதுவுமே செய்யாது. நல்லா அப்படியே சூப்பராக இருக்குது, பட்டையாக தின்னாக இருக்குது. பின்ன இது 3 பேங்கிள் இது போட்டு அப்படியே சிம்பிளாக ஒத்த ஒத்தையாக போட்டால் கூட அழகாக இருக்குது. இது 3 பேங்கிள். இந்த பேங்கிள் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நாகர்கோவில்காரங்க ரொம்ப போடுவாங்க. இது வந்து பூ மாதிரி ரோஸ் மாதிரி இருக்குது பாருங்கள். இது ஒன்று தான் இருக்குது, ஒன்று எங்கேயாவது இருக்கும் பார்க்கலாம். இப்போ நம்ம கோல்டு வாட்ச் இப்படி நல்லா இருக்கா? எடுத்து நம்ம அப்படி கவரில் போட்டு வச்சிடலாம். பார்த்துட்டீங்களா எல்லாரும்? இப்போ சொல்லுங்கள், என் நகையோட ரேட் என்ன இருக்கணும், என்ன பவுனு என்ன ரேட்டுன்னு உங்கள் மண்டைக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கும். உங்களை ஏமாத்துறதுக்கு என்னெல்லாம் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஏன்னா நீங்களாம் தங்கத்தை காமிச்சா மட்டும்தான் பார்க்குறீங்க, கவரிங்கை பார்க்கறது இல்லை. தங்கமும் ஜுவல்லரி தான், கவரிங்கும் ஜுவல்லரி தான். இது அத்தனையும் என்னோட தோலாவும் கிடையாது, பவுனும் கிடையாது, என்னோட அத்தனையும் கவரிங் ஜுவல்லரி. இதெல்லாம் நான் இப்போ தான் கொஞ்ச நாளாக வாங்கியிருக்கேன். ஏன்னா நான் இந்த வீடு வாங்கும் போது 12,80,000 ரூபாய்க்கு என் நகை, என் மருமக நகை நான் விற்றேன். விற்று தான் அதுக்கப்புறம் நாங்கள் லோன் போட்டு தான் இந்த வீடு வாங்கியிருக்கோம். நல்லது கெட்டதுக்கெலாம் போகிறதுக்கு கவரிங் போட்டால் தான் நம்மளை மனுஷங்க மதிக்காங்க. கூடிய சீக்கிரம் நான் எவ்வளோ நகை விற்றனோ அவ்வளோ நகை வாங்கணும். வாங்கி என் மருமகள்கிட்ட நான் எவ்வளோ நகை வாங்கணுமோ என் மருமகனுக்கும் நகையை வாங்கி கொடுக்கணும். அதே மாதிரி என் பேத்தியாருக்கு நிறைய நகை சேர்க்கணும். குறைஞ்சது 100 பவுன் 150 பவுன் நகை சேர்த்து கொடுக்கணும். ஏன்னா இத்தனை காலமாக எனக்கு 2 ஆம்பளை பசங்கன்னு நான் ரொம்ப யதார்த்தமாக இருந்துட்டேன். இப்போ என் வீட்டில் ஒரு பேத்தியான்னு வந்த பின்ன தான் எனக்கு நகையோட அருமை தெரியுது. நான் நிறைய தானம் தர்மம்லாம் பண்ணியிருக்கேன், அடுத்தவங்களுக்கு நிறையா பண்ணியிருக்கேன். இதெல்லாம் இப்போ சொல்ல வேண்டாம். நான் அந்த வீடு வாங்கும்போது நகையெல்லாம் விற்றோம் பார்த்தீங்களா, நிறைய நகை சேர்த்து வச்சதெல்லாம் வச்சாச்சு. நாங்கள் வந்து யதார்த்தமாகவே வாழ்ந்துட்டோம். ரெண்டும் நமக்கு ஆம்பளை பசங்க தான், நமக்கு எதுக்கு நகை, நமக்கு எதுக்கு பணம்னு. ஆனால் இன்றைக்கி என் வீட்டில் ஒரு என் பேத்தி என் பெண் குழந்தை வந்த பின்ன எனக்கு நகையோட வருத்தம் வேதனையும் தெரியுது. நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு யாரும் என்னை கழுவி ஊற்றாதீங்க. என்னமோ எனக்கு உங்கள்கிட்ட ஷேர் பண்ணும் பொழுதே தோணிச்சு, தோணிட்டேன். இப்போ என்கிட்ட இருக்கிற இந்த ஒரே ஒரு செயின் தான் எங்கள் பெரிய பையன் வாங்கி கொடுத்தது. இது ரியல் தங்கம்.
ஓகே, இது ரொம்ப நாளாக இதான் போட்டிருப்பேன், வீடியோலலாம் பார்த்துருப்பீங்க. இந்த கம்மல் வந்து தங்கம் தான். எங்கள் சின்ன பையன் மொதல் சம்பளத்தில் கேரளா, அவர் கேரளாவில் வேலை பார்க்கும்போது இந்த கம்மல் எனக்கு எடுத்து கொடுத்தாரு. இப்போ ஏன் இந்த கம்மல் போடுறதுன்னா, ஒத்த பக்கம் இந்த ரெட் கலர் ஸ்டோன் வந்து விழுந்துட்டு, அதுக்காக இது வந்து ரிப்பேர் பண்ணணும். ரிப்பேர் பண்ணுறதுக்கு வந்து குறைஞ்சதுக்கு 4-5,000 கேட்காங்க. பணம் இல்லாதனால இப்படி மூடி பத்திரமா வச்சுட்டேன். இப்போ தான் நீங்கள் நோட் பண்ணணும். இது எங்கள் பெரிய பையன் வாங்கி கொடுத்தது. இந்த கம்மல் எங்கள் சின்ன பையன் வாங்கி கொடுத்தது. இவர் எனக்கு எக்கச்சக்க நகை வாங்கி கொடுத்தாரு. எனக்கு, என் ரெண்டு பசங்களுக்கு, என் மருமகளுக்கு, பேத்திக்கு. வீடு விற்கிறனால எல்லாம் கொடுத்தாச்சு. இந்த ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எனக்கு இவர் கிஃப்ட்டுன்னு கொடுத்தது இந்த வைர மூக்குத்தி. தெரியுதா உங்களுக்கு? எப்படி காட்டட்டும், தெரியுதா? ரொம்ப குட்டி வைர மூக்குத்தி இது. எனக்கு இவர் வாங்கி கொடுத்து 2004இல் வாங்கி கொடுத்தாரு. இதை நான் ரொம்ப பத்திரமா வச்சுருக்கேன். உங்களுக்கு தெரியுதா? ரொம்ப குட்டியாக இருக்குது. இங்கே பாருங்க, இந்த வைர மூக்குத்தி தான். தெரியுதா? இது எனக்கு வாங்கி கொடுத்தது. ரொம்ப பத்திரமா வச்சுருக்கேன் நான். எல்லாரும் தங்கத்தை காமிச்சு வீடியோ போடுவாங்க. நான் நினச்சி என்கிட்ட இருக்கும்போது, தங்கம் இருக்கும் போதெல்லாம் என்கிட்ட யூடியூப் இல்லை, நானும் காமிச்சிருப்பேன். இப்போ ஒன்றுமே இல்லை. இதை நம்ம சாதிப்போம், வாங்குவோம். எனக்கு தைரியம் இருக்குது, நம்பிக்கை இருக்குது. இன்னைக்கு போல் என்றைக்குமே நீங்கள் என் கூட இருந்தீங்கன்னா, என் பசங்க என் கூட இருந்தால் வாழ்ந்து காட்டலாம். ஒரு என்ன சொல்லுவோம் நம்ம, 100 பவுன் இல்லை 500 பவுன் வாங்கலாம். மனுஷனுக்கு நம்பிக்கை ரொம்ப பெரிய நம்பிக்கை. மனசை விட்டுறக்கூடாது. நம்மகிட்ட இருக்கிறத வச்சு நம்ம ஹாப்பியாக வாழணும். அதுதான் வாழ்க்கை. மனுஷன் ஒன்றும் கொண்டு வரல, ஒன்றும் கொண்டு போக மாட்டான். எல்லாம் இங்கே தான் இருக்கும். இருக்கிற வரைக்கும் தான் நம்ம லபதிபோ லபதிபோன்னு கத்துவோம். சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இத்தோட முடிக்கிறேன். கவரிங் கலெக்ஷன் எப்படின்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக எனக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், எனக்கு ஆதரவு தாங்க, கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் பவானி lifestyle. Love you all.